வணக்கம். நீங்கள் காணும் சின்ன சின்ன கனவுகளுக்கு கூட அர்த்தம் இருக்குது. கனவுகளை பற்றிய விளக்கம்: நினைவுகளின் கற்பனை வடிவம்தான் கனவு என்றும், மனதின் அடித்தளத்தில் புதையுண்டு இருக்கும் நினைவுகளின் வெளிப்பாடே கனவுகள் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக வாதம், பித்தம், கபம் ஆகிய தாதுக்களின் மாறுபாட்டால் விளைவது கனவு என்று ஆயுர்வேதம் விவரிக்கும். கனவுகள் குறித்து தேவகுருவான பிரகஸ்பதி பகவானும் விளக்கியுள்ளதாக ஞான நூல்கள் விவரிக்கின்றன. நாம் கொஞ்சமும் நினைத்து பார்க்காத, எதிர்பார்க்காத கனவுகள் தோன்றுவதே உண்மையான கனவுகளாகும். அப்படிப்பட்ட கனவுகளுக்கு உரிய பலன்களைத்தான் சொப்பன சாஸ்திரம் சொல்கிறது. இவ்வாறு வரும் கனவுகளை பற்றி நமது முன்னோர்கள் ஆராய்ந்து பல குறிப்புகளை எழுதி தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவற்றிலிருந்து அபூர்வமான தகவல்கள் அகர வரிசைப்படி ஒவ்வொன்றாய் பார்ப்போம். அரசர். அரசர் தற்போது ஜனாதிபதி, பிரதமர் போன்ற பெரும் பதவியில் உள்ளவர்களுடன் அறிமுகம் ஏற்படுவதாக கனவு கண்டால் சமூகத்தில் அந்தஸ்தும் மதிப்பும் உண்டாகும். மணமாகாத இளம்பெண் மேற்படி கனவை கண்டால் அவளை மணமுடிக்க வரப்போகும் ஆடவன் அவள் குடும்பத்தை விட பன்மடங்கு வசதியுடன் இருப்பான் என்று கூறலாம். அரச குடும்பத்தாருடன் பழகுவதாக கனவு வந்தால் நண்பர்கள் மூலம் பொருள் உதவி கிடைக்கும். அப்சர ஸ்திரீகள். தேவலோக பெண்களை ஆண்கள் கனவில் கண்டால் எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். திருமணமாகாத மகளிர் கண்டால் விரைவில் திருமணம் நிகழும். மணமான மங்கையர் கண்டால் பொருள் வரவு உண்டு. அழகற்ற பெண். அழகு இல்லாத பெண் ஒருத்தியை மணமாகாத ஓர் ஆடவன் கனவில் கண்டால் பலன் நேர்மாறாக நிகழும். மிகவும் அழகான பெண் மனைவியாவாள். அதிசயமானவர், விந்தையான மனிதர் அல்லது நூதன பொருட்கள் கனவில் வந்தால் வரும் தீமையை சுட்டிக்காட்டும். நம்பிக்கை மோசடி, ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். அடிதடி. சண்டை சச்சரவுகளில் சிக்கிக்கொண்டு தவிப்பது போல் கனவு கண்டால் அவரது வாழ்க்கை அமைதியானதாக, எல்லோருடனும் சுமூக உறவு கொண்டதாக அமையும். சண்டையில் பிறர் அடிப்பது போன்று கனவு கண்டால் அவர்களுக்கு விரோதிகளே இல்லை எனலாம். பகைவர் இருப்பின் அவர்களும் பகை மறந்து நண்பர்களாக மாறுவார்கள். தான் பிறரை அடிப்பதாக கனவு கண்டால் நண்பர்களால் புகழ்படும் நிலை உருவாகும். புதிய நண்பர்கள் உண்டாகுவார்கள். அழுகை. வாய்விட்டு பலமாக அழுது கொண்டிருப்பது போல் கனவு காணின் அவரது வாழ்க்கையில் இடையூறுகள் ஏற்படக்கூடும். அரிசி. அரிசியை கனவில் கண்டாலோ, சந்தையில் வாங்குவது போல் கனவு கண்டாலோ செய்யும் தொழில் அபிவிருத்தி அடையும், லாபம் அதிகரிக்கும்.
ஆசிரியர். கல்வி போதிக்கும் ஆசிரிய பெருமக்களின் ஒருவரை கனவில் சந்திப்பவர்கள் வாழ்க்கை வளங்கள் அமோகமாக பெருகிடும், பொருள் வரவும் மிகுதியாகும். ஆலயம். கோயிலை கனவில் காண்பது நன்மையான பலன்களை தரும். செய்யும் வியாபாரம் முன்னேறும். நவீன ரக தொழில்களில் ஈடுபாடு உண்டாகும். அறச்செயல்களில் ஈடுபட்டு புகழ் பெற வழிவகுக்கும். புனித யாத்திரையும் மேற்கொள்ள நேரிடலாம். ஆனால் பாழடைந்த அல்லது தெய்வ விக்கிரகம் இல்லாத கோயிலை காண்பது கூடாது. முன்னதற்கு நேர்மாறான பலன்களை தரும். முயற்சிக்கும் செயல்களில் தோல்வியும் பொருள் நஷ்டமும் உண்டாகும். ஆலயத்தில் நுழைந்து இறைவனை வழிபடுவது போல் கனவு தோன்றுமெனில் ஈடுபடும் செயல்களில் முதலில் சில முட்டுக்கட்டைகள் எதிர்படும். ஆனாலும் தெய்வத்தின் அருளால் முடிவில் செயல் நன்மையாகவே முடியும். ஆலமரம். கனவில் ஆலமரத்தை கண்டால் செய்கின்ற தொழில் மேலும் அபிவிருத்தி அடையும். பொருள் வரவு சுற்றத்தார் சூழலும் உண்டாகும். ஆரஞ்சு பழம். கனவில் ஆரஞ்சு பழத்தை காண்பவருக்கு எதிர்பாராத பொருளிழப்பு ஏற்படும். நோய் அல்லது விபத்தில் உடல் காயம் உண்டாகலாம். வீண் பழி சுமந்தப்பட்டு பெயர் கெடவும் வாய்ப்புண்டு. இஞ்சி. கனவில் இஞ்சியை கண்டால் நோய்களால் பாதிப்பு ஏற்படக்கூடும். இனிப்பு. இனிப்பான பலகாரங்களை கனவில் காண்பது மிகவும் நல்லது. வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். இறந்தவர்கள். இறந்து போனவர்களுடன் பேசுவது போல் கனவு காணின் பெயரும் மேலான புகழும் பெறும் நிலை ஏற்படும். இறந்து போன தாய் தந்தையர் கனவில் தோன்றுவார்களே ஆனால் கனவு கண்டவருக்கு அண்மையில் வர இருக்கும் ஆபத்து அல்லது இடையூறை சுட்டிக்காட்டி எச்சரிக்க வந்தார்கள் என்பது பொருள். தான் இறந்து விட்டது போல் ஒருவருக்கு கனவு வருமாகில் நன்மைகளே குறிப்பிடும் எனலாம். சுக வாழ்க்கை சித்திக்கும். எனவே அச்சமுற வேண்டாம். உறவினர் ஒருவர் இறந்துவிட்டது போல் கனவு காண்பது அவருடைய துன்பங்கள் நீங்கும் என்பதை குறிக்கும். நண்பன் ஒருவன் இறந்து போனது போல் கனவு காண்பவருக்கு வெகு விரைவில் நற்செய்தி ஒன்று வந்து சேரும். குழந்தைகள் இறப்பது போல் கனவு காண்பது அவருக்கு வரவிருக்கின்ற பேராபத்து ஒன்றை குறிப்பிடும். தன்னுடைய மனைவி இறந்து விட்டார் போல் கனவு கண்டால் மனைவிக்கு இரட்டை குழந்தை பிறக்க இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். இறந்து போன மனைவி மேலுலகில் மகிழ்ச்சியாக இருப்பது போல் கனவு கண்டால் வாழ்க்கை நிம்மதியாக அமையும். மாறாக அவள் முகம் துயரத்துடன் இருப்பது போல் இருந்தால் வாழ்க்கை நிலையற்றதாகும். இரும்பு. இரும்பை கனவில் காண்பவருக்கு பொதுவாகவே மனோ வலிமை மிகுந்திருக்கும். ஆனாலும் மிகவும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். சிலருக்கு கஷ்டங்கள் வந்து நிவர்த்தியாகும். வேறு சிலருக்கு தரித்திரத்தை உண்டாக்கும். இரும்பை தொட்டு எடுப்பது போல் காண்பது மிகவும் கெடுதலானது. ஈன்ற பசு. பசு கன்று போடுவதை கனவில் காண்பது நல்லதல்ல, துன்பங்கள் வந்தடையும். ஆனால் கன்று ஈன்ற பசுவை காண்பது செல்வ வளத்தை உண்டாக்கும். உத்தியோகம். ஏதேனும் ஒரு அலுவலகத்தில் பணியாற்றுவது போல் கனவு கண்டால் நற்காலம் நெருங்கிவிட்டது என்பதை குறிக்கும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும்.
வேலையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது போல் கனவு கண்டால் அவ்வாறே செயலில் நிகழவும் கூடும். இல்லையேல் ஏதேனும் நிர்வாக தவறுகள் செய்து மேலிட விரோதத்தை சம்பாதிக்க நேரிடலாம். வருங்கால உயர்வுகளும் பாதிக்கக்கூடும். தொழில் செய்பவர்கள் அதில் பிரச்சனைகள் எழுவதாக கனவு கண்டால் தொழிலில் சிக்கல்கள் ஏற்படலாம். உழவு. ஒருவர் தாமே உழவு தொழில் செய்வதாக கனவு கண்டால் அவரது வாழ்க்கை வளம் அனைத்தையும் பெற்று திகழும். உண்ணல். தான் மட்டும் தனித்து உண்பது போல் கனவு காண்பின் துன்பங்கள் உண்டாகும். உறவினர்களை பிரிய நேரிடும். அவ்வாறு கனவு காண்பவர் விவசாயியாக இருப்பின் விளைச்சல் மோசமாக இருக்கும். பலருடன் சேர்ந்து விருந்தில் உண்பது போல் கனவு கண்டால் உத்தியோக உயர்வு சித்திக்கும். திருமணம் ஆகாதவர்கள் இந்த கனவை கண்டால் விரைவில் திருமணம் நடைபெறும். திருமணம் ஆனவர்கள் விருந்துண்டு மகிழ்வதாக கனவு கண்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். எதிரிகள். கனவில் எதிரிகளை கண்டால் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். கனவு காண்பவருக்கு எதிராக சதித்திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு விட்டன என்பதை இக்கனவு குறிப்பிடும். எலும்பு. கனவில் எலும்பை காண்பது விசேஷம். தசைத்திரள் ஒட்டியதாக உள்ள எலும்பை கண்டால் விரைவில் அவர் செல்வந்தராக கூடும். மனிதரின் எலும்பை கண்டால் மூதாதையர் வைத்து சென்ற சொத்து அவரை வந்தடையும். எழுதுதல். எழுதி கொண்டிருப்பது போல் ஒருவர் கனவு காணின் நற்செய்திகள் விரைவில் அவரை தேடி வரும். எண்ணெய். எண்ணெயை தனியாகவோ அதை தேய்த்து குளிப்பதாகவோ கனவு காணக்கூடாது. அவ்வாறு கனவு வந்தால் வெகு விரைவில் அவர் நோயாளியால் அதாவது நோயாளி ஆவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் நோயாளிகள் மேற்படி கனவை காணில் அவரது நோய் விலகி உடல் ஆரோக்கியமடைவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏழ்மை நிலை. கனவில் ஒருவர் தாம் மிகவும் ஏழ்மை நிலையை அடைந்து விட்டார் போல் கண்டால் எதிர்பாராத வகையில் அவருக்கு திரண்ட செல்வம் வந்து சேரும். எல்லா வகையிலும் முன்னேறி உயர்நிலையை அடைவார். ஏலக்காய். கனவில் ஏலக்காயை காண்பவர் பிறரால் மதிப்பு பெறும் நிலையை அடைவார். ஏலக்காயை உண்பது போல் கனவு காணின் திரண்ட செல்வம் வந்து சேரும். ஒட்டடை. வீட்டு சுவரில் அல்லது கூரையில் நூலாம்படை அப்பி இருப்பது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் ஏற்படும். ஓட்டம். தான் ஓடிக்கொண்டிருப்பது போல் கனவு காண்பது நிகழ்கால நிலைமை மேன்மையடையும் என்பதற்கு அறிகுறியாகும். தொழில் அபிவிருத்தி அடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு சித்திக்கும். ஓசைகள். கனவில் ஓசைகளை கேட்பது நல்லதல்ல. பேரோசையை கேட்பது கள்வர்களால் பொருளிழப்பு நேர்வதோடு துன்பம் விளைவிக்கவும் வாய்ப்பு உண்டு. சிறிய ஓசை கேட்பது போல் வரும் கனவு வீண் சச்சரவுகள் ஏற்படுவதை குறிக்கும். ஹோமகுண்டம்.
கனவில் வேள்விக்குண்டம், ஹோமத்தீ முதலியவற்றை காண்பவர் தெய்வ அருள் பெற்றவராக பல்வேறு நற்பெயர்களையும் பெற்றவராக இருப்பார். கடல். கனவில் கடலை காண்பவர்கள் சிறிது முயற்சி செய்தால் வெளிநாடுகளுக்கு போவதற்கான வாய்ப்பு எளிதாக சித்திக்கும். இல்லையேல் அயல் தேசத்தாருடன் வியாபார தொடர்பு ஏற்பட்டு பெரும் பொருள் ஈட்டுவார். பிரதேச உறவுடைய அலுவலகங்களில் வேலை கிடைக்கும். கஷ்ட காலம். கஷ்ட திசையில் சிக்கி தவிப்பது போல் வரும் கனவு நேர்மாறான பலனை தரும். வாழ்க்கையில் உயர்வும் புகழும் சித்திக்கும். கற்பூரம். கற்பூரம் எரிவது போல் கனவு கண்டால் பிறருக்காக சாட்சி சொல்லவோ அல்லது ஜாமீன் கொடுக்கவோ நேரிடலாம். கன்றுக்குட்டி. கன்றுக்குட்டியை கனவில் கண்டால் செல்வ சேமிப்பு ஏற்படும். காதணிகள். கனவில் காதணிகளை கண்டால் பொன்னகைகள் பலவும் தமக்கு உரிமையாகும் என்பதை அறிந்து கொள்ளலாம். காய்கறி. காய்கறிகளை சமைப்பது போல கனவு காண்பது நம்பியவர்களின் நம்பிக்கை மோசடியை சுட்டிக்காட்டும். காய்கறிகளை உண்பது போல் கண்டால் பொருளிழப்பு ஏற்படும். காய்கறிகளை பறிப்பது போல் கனவு கண்டால் சஞ்சை சண்டை சச்சரவுகள் உண்டாகும். காக்கை. காக்கை கனவில் வருவது கெடுதலானது. தொழில் அல்லது உத்தியோக பாதிப்பு, விரோதிகளின் சூழ்ச்சி, வீண் விரோதம் போன்ற பல தொல்லைகளை சந்திக்க நேரிடும். காகம் கரைவதாக கனவு காண்பது கெடுதலான காலத்தை குறிப்பிடும். முதியவர். முதியவர்களை கனவில் காண்பது நற்பலன்களை விளைவிக்கும். மிகுந்த செல்வம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தானே கிழவராகிவிட்டார் போல் ஒருவர் கனவு கண்டால் அவருடைய குடும்ப நிலை மேம்படும், சந்ததிகள் பெருகுவர். கிணறு. கனவில் கிணற்றை காண்பது நல்லதாகும். மனம் ஆகாதவர்களுக்கு மனமாகும். மனம் ஆனவர்களுடைய குடும்பத்தில் வேறு எவருக்கேனும் திருமணம் நடைபெறும். கிணற்றில் இறங்கி நீந்தும் போது நீர் தலைக்கு, அதாவது நீருக்கு மேலே தலை தூக்கியிருப்பது போல் கனவு கண்டால் முயற்சிகள் வெற்றி பெறும். மாறாக தலை தண்ணீரில் ஆழ்த்தப்பட்டிருந்தால் வாழ்க்கையில் பல்வேறு கஷ்டங்களும் நஷ்டங்களும் உண்டாகும். கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுப்பது போல் கனவு காண்பது நினைத்த செயல்கள் இனிதே முடியும் என்று குறிப்பிடும். வியாபாரி ஒருவர் கண்டால் அவருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பெண்ணொருத்தி கண்டால் சகல செல்வங்களும் சித்திக்கும். கீழே விழுவது. கீழே விழுவது போல கனவு கண்டால் பொருள் நஷ்டமடைய நேரிடும். குடிசை. குடிசை ஒன்றில் தாம் வசிப்பதாக கனவு காணின் வறிய நிலையை அவர் அடைய நேரிடும் என்பதை குறிக்கும். குடிசை தீப்பற்றி எரிவது போல் கனவு காணின் வீட்டில் களவு போகலாம். குண்டூசி. கனவில் குண்டூசிகளை காணின் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். குரட்டை. குரட்டை விடுவது போல் கனவு கண்டால் சுக வாழ்க்கை சித்திக்கும்.
கூலி. கூலி வேலை செய்பவர் தனக்கு கொடுக்கப்பட்ட கூலி குறைக்கப்பட்டது போல கனவு காணின் அவருக்கு தற்போதைய வேலையை விட பெரிய வேலை கிடைக்கக்கூடும். சந்நியாசம். சந்நியாசம் மேற்கொள்வது போல கனவு காணின் வர இருக்கும் இடையூறுகளையும் இன்னல்களையும் குறிப்பிடும். ஆனால் முடிவில் யாவும் நிவர்த்தியாகி நிம்மதி உண்டாகும். ஆனாலும் இப்படி ஒரு கனவை மனம் ஆகாதவர்கள் கண்டால் அவர்கள் இல்வாழ்க்கையில் ஈடுபட மாட்டார்கள் என்று கூறலாம். சந்தன மரம். கனவில் சந்தன மரத்தை காண்பது நல்லது. வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பம் ஒன்று ஏற்படும். உறவினர்களால் பொருளுதவி கிடைக்கும். சாரை பாம்பு. கனவில் இந்த பாம்பை கண்டால் தனக்கு எதிரிகள் இருக்கின்றனர் என்று அறிந்து கொண்டு எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். சிவலிங்கம். கனவில் சிவலிங்கத்தை கண்டால் தெய்வ அருளும் செல்வ வசதியும் உண்டாகும். சிங்கம். கனவில் சிங்கத்தை காண்போர் தொழிலில் அல்லது தனது உத்தியோகத்தில் உயர்வு அடைவர். சிங்கத்தை கண்டு பயந்தாற்போல் கனவு கண்டால் யாவும் நஷ்டமாகவே முடியும். உடல் நலனும் பாதிக்கப்படும். செருப்பு. புத்தம் புதிய செருப்பு அணிந்து கொண்டிருப்பது போல கனவு கண்டால் சோதனைகளும் கெடுதிகளும் ஏற்படும். கால்களுக்கு பொருந்தாத செருப்புகளை அணிந்து கொண்டிருப்பதாக கண்டால் அதனால் கால்களுக்கு இடையூறு ஏற்படுவதாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் இல்லற வாழ்க்கையில் இன்பம் இருக்காது. தவசிகள். தவயோக செல்வர்களை கனவில் காண்போர் பொதுநல தொண்டில் ஈடுபட்டு பெரும்புகழ் அடைவார்கள். தவளை. தவளைகளை கனவில் காண்பது நல்லது. தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடும். தவளைகளை பிடிப்பதாக காண்பது நல்லதே விளைவிக்கும். ஆனால் தவளைகள் கத்துவதாக கனவு காண்பது கெடுதலாகும். தாலி. மங்கள நாணை கனவில் காண்பது மேலான பதவிகளை கொடுக்கும், பண வசதியை உண்டாக்கும். மனம் ஆகாதவர்களுக்கு மனம் நிகழ வைக்கும். தித்திக்கும், அதாவது தித்திப்பு. தித்திப்பு உணவை உண்பதாக கனவு கண்டால் தொழில் உயரும், பணம் வரவிருக்கும், நண்பர் சேர்க்கையும் உண்டாகும். துணி. துணிகளை வாங்குவது போல் கனவு வந்தால் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், எண்ணியவை இனிதே நிறைவேறும். தீக்குச்சி. கனவில் தீக்குச்சி சம்பந்தப்பட்டவை தோன்றிட திடுக்கிடும் செய்திகள் வரக்கூடும். தோட்டம். நாம் தோட்டம் ஒன்றில் உலவுவது போல கனவு கண்டால் மகிழ்ச்சிக்கு குறைவே இல்லை. நண்டு. கனவில் நண்டை கண்டால் முயற்சிக்கும் செயல்களில் பல இடையூறுகள் இன்னல்கள் உண்டாகும். அச்செயல் வெற்றி பெறாது போகும். கடலில் பயணம் செய்யும் மாலுமிகள் கனவில் நண்டை காண்பது கப்பலுக்கு பேராபத்தாக முடியும்.
நாவல் பழம். கனவில் நாவல் பழத்தை கண்டால் காரிய சித்தி ஏற்படும். தன பிராப்தமும் சந்தான பிராப்தமும் கிடைக்கும். நிச்சய தாம்பூலம். கனவில் இந்த வைபவத்தை காண்பது நல்லது. மணம் ஆகாதவர்கள் இந்த வைபவத்தை கனவில் கண்டால் விரைவில் அவர்களுக்கு திருமணம் நடக்கும். நீதிமன்றம். நீதிமன்றத்தை காண்பதாகவோ நாம் நீதிமன்றத்தில் இருப்பதாகவோ கனவு கண்டால் வழக்குகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை உண்டாகும். மலர்கள். மலர்கள் பூத்து குலுங்குவது போல் கனவு வந்தால் நல்ல பலன்கள் கைகூடும். ஆனால் வாடிய மலர்களை கனவில் கண்டால் வியாதி உண்டாகும் என்பது குறிப்பு. வர்ணம். நாம் வர்ணம் பூசுவதாக கனவு காண்பது கெடுதல். ஆனால் வர்ணம் அடிக்கும் நபர்களை காண்பது நல்லது. வீணை. ஒருவர் வீணையை இசைக்க நாம் கேட்டு ரசிப்பது போல் கனவு காண்பது நல்லது. சுபகாரியங்கள் சித்திக்கும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.